குடிமங்கலம் போலீஸ் ஸ்டேஷன் லிமிட்டில் சிக்கனூத்து அப்படிங்கிற பகுதியில் ஒரு தோட்டத்தில் ஒரு குடும்ப சண்டை, அப்பா பசங்களை அடிச்சுக்கிறாங்கன்னு ஒரு தகவல் எஸ்ஐ கிடைக்குது. அதன் அடிப்படையில் வந்து அந்த எஸ்ஐ ஹைவே பட்ரோலை டைரக்ட் பண்ணி அது என்னென்னு அட்டன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த ஹைவே பட்ரோலில் எஸ்எஸ்ஐ சண்முகவேல், அவர் கூட ஒரு போலீஸ் அழகுராஜான்னு ஒருத்தர், ரெண்டு பேர் இருக்காங்க. மணிகண்டன்கிறவர் அருவாள் எடுத்துகிட்டு வந்ததாக சொல்கிறாங்க. இன்னும் கொஞ்சம் நம்ம தீர விசாரிச்சோம்னா ஒரு ஒருத்தர் என்னென்ன பண்ணாங்க என்னங்கிறது நமக்கு தெளிவாக தெரிய வரும்.
இந்த ஆறு தனிப்படைகள் என்ன மாதிரியான ரோல் ப்ளே பண்ணுது சார் இந்த மாதிரி?
இன்வெஸ்டிகேஷன், லோக்கல் என்கொயரி சொந்தமாக குற்றவாளிகளை பிடிக்கிறதுக்கு ஒரு நாலு தனிப்படைகள், மற்ற அந்த டெக்னாலஜிகள் இது பார்க்கறதுக்கு, சைபர் பார்க்கறதுக்கு
இவங்க மேல ஏற்கனவே ஏதாவது குற்ற வழக்கு இருக்கா?
ஒருத்தர் மணிகண்டன் அப்படிங்கிற மேலே ஒரு நாலு வழக்கு இருக்குது திண்டுக்கல் மாவட்டத்தில். அதே மாதிரி இன்னொருத்தர் தங்கப்பாண்டியன் இருக்கார், அவருடைய பங்கு என்னங்கிறத நம்ம விசாரிச்சுட்டு இருக்கிறோம். அவர் மேலே ஒரு நாலு வழக்கு இருக்குது. அவங்க அப்பா மூர்த்தின்னு ஒருத்தர், அவர் மேலே ஒரு ரெண்டு வழக்கு இருக்குது.
குடும்பத்தார்ட்ட விசாரணை நடத்தும் போது என்ன தெரிய வருதுங்களா சார்?
நான் வேற
அவங்க மூர்த்தியின் மனைவி
இல்லை, நம்ம விசாரிச்சுட்டு இருக்கிறோம். அது தெளிவான இது வந்ததுக்கு உங்களுக்கு தகவல்.
இவரை தவிர வேற யாருக்காவது காயப்பட்டிருக்காங்களா? வேற யாராவது பட்டிருக்கிறாங்களா சார்?
இவர் மட்டும்தான்
இவர் மட்டும்தான், மற்றவங்களாம் ஓடிட்டாங்க.
மட்டும் அந்த மூர்த்திங்கிறவருக்கு அவங்களுக்குள்ள ஒரு தகராறுல ஒரு காய் ஏற்பட்டு இருந்திருக்குது. பட் அவரும் அவரும் மறுபடி சேர்ந்து அடிக்க வந்ததுனால அப்புறம் அவரும் ஓடி போயிடுறாரு. இப்போ அவங்க யாருமே அங்கே இல்லை, நம்ம தேடுறோம், சீக்கிரம் பிடிச்சிட்டு
இவங்க போன போன உடனே சமாதானம் ஈடுபடுறாருங்களா?
இல்லை அமைதியாக இருங்க, அடிப்பட்டவர் ஆஸ்பத்திரிக்கு அனுப்பணுங்கிறக்காக அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கிறாங்க.
இல்ல, வாகனம் கண்ணாடிலாம் உடஞ்சிருந்தது சார். அது
இவங்க போனதுக்கு அப்புறமா அந்த வாகன கண்ணாடியை வந்து மூணு சைடு கண்ணாடி மட்டும் ரெண்டு உடைச்சிருக்காங்க. அந்த வா வாக்கி டாக்கி இதில் மைக்கில் இருந்து அந்த வயரை பிடிங்கிருக்காங்க. அதை அநேகமாக அவங்க தான் பண்ணிட்டு ஓடிட்டாங்கிறது தான் இப்போ தெரிய வரும்.
சரி, சம்மந்தம் ஏதாவது இந்த கொலைக்கு பயன்படுத்தின ஆயுதங்கள் வேற ஏதாவது மெட்டீரியல் ஏதாவது சீஸ் பண்ணிருக்கோம்?
இல்லை இல்லை இது அவங்கள பிடிச்சதா தான் தெரியும், எங்கே வச்சிருக்காங்களா இல்லை அவங்ககிட்ட இருக்கா ஒழிச்சு வச்சிருக்காங்களான்னு தெரியல. ஏன்னா அப்போ உடனே அவங்க எல்லாம் ஓடிடுறாங்க. அதனால் அதை விசாரித்து மேற்கொண்டு நமக்கு
ஏதாவது
ஒட்டுமொத்த ஒட்டுமொத்த குடும்பத்தாரும் போலீஸ் மீது திரும்பத்துக்கான என்ன ரீசன் சார்? அவங்க மது போதையில இருந்தாங்க, என்ன ரீசனுக்காக அப்படி திரும்பிட்டாங்க?
இல்லை அவங்கள அவங்கள பிடிச்சி விசாரிக்கணும். அவங்களுக்குள்ளதான் அடிச்சுக்கிறாங்க, போகிறோம். அந்த மேனேஜர் மேலேயும் கோவப்படுறாங்க, போலீஸ் மேலேயும் கோவப்படுறாங்க. என்ன காரணம், எதனால அப்படிங்கிறத நம்ம விசாரிச்சுட்டு
எங்க பதுங்கி இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு ஏதாவது இந்த செல்போன்ல அதை பத்தி?
ஸ்பெசிஃபிக்காக.
திருப்பூர் மேற்கு மண்டல ஐ ஜி செந்தில்குமார் அவர்களின் பேட்டி. udumalai அருகே சிறப்பு உதவி ஆய்வாளர் சண்முகவேல் கொலை சம்பவத்தை பற்றிய தற்சமய தகவல்.